ஒரு வசனத்தை நாம வாசிக்கலாம். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். பிலிப்பியர் 4:13. பிலிப்பியர் 4:13. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு. அல்லேலூயா. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு. இந்த கடைசி காலங்கள்ல நமக்கு ஒரு பெலன் தேவை. அந்த பெலனுக்காக நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். அந்த பெலனை ஆண்டவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள எப்போதுமே ஆயத்தமாய் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நாம் எல்லாவற்றையும் செய்ய வேண்டிய காலத்துல இருக்கிறோம். செய்ய வேண்டிய 7 காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அல்லேலூயா. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு அப்படின்னு நீங்க சொல்லணும். அந்த அளவுக்கு நீங்க ஆண்டவருடைய பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ பலன் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது. பலன் இல்லாம ஒரு இடத்துக்கு பிரயாணம் பண்ண முடியாது. பலன் இல்லாம எழுந்து ஒரு வேலையை செய்ய முடியாது. பலன் இல்லாம நாம பேச முடியாது. பலன் இல்லாம பார்க்க முடியாது. பலன் இல்லாம நம்ம எதிர்த்து வருகிற ஒரு பூச்சை கூட நம்மளால கையால தள்ள முடியாது. அல்லேலூயா. பாருங்க, நேத்து உட்கார்ந்துருக்கேன், ஒரு குளவி என்னுடைய சேர்ல அப்படி ஏறிட்டு வருது. அந்த கையை எடுத்து இந்த பக்கம் அதை தட்டுறதுக்கு கூட கொஞ்ச நேரம் ஆச்சு. அப்ப யோசனை பண்ணேன், பலன் எவ்வளவு முக்கியம். ஆண்டவர் எனக்கு தெளிவா தந்த வார்த்தை இதுதான். இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு செய்திகள் ஏராளமா நான் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கேன். ஆனா அதெல்லாம் இல்லை. ஆண்டவர் நான் எவ்வளவு ஆயத்தப்படுத்தினாலும் ஆண்டவரே இந்த சபைக்கு இந்த நாளிலே என்ன செய்தி தேவை, இதை கேட்கிற உள்ளங்களுக்கு என்ன தேவை என்பதை கேட்டு அவர் சொன்ன பிறகுதான் நான் செய்தியை ஆயத்தப்படுத்துவேன். அல்லேலூயா. செய்தியை கேட்டு பயன்படுவதற்கு அநேகர் வருவதும் வராதது போவதும் அவங்க அவங்களுடைய விருப்பம். ஆனா கர்த்தர் சொன்னதை நான் சொல்லும் போது அதை நீங்க கேட்க தகுதி உள்ளவர்களாக இருந்தா பாக்கியவான்கள். சரி, இப்போ பலன் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு நான் சொல்றேன். ஒருத்தன் கை ரெண்டும் விளங்காது, கால் ரெண்டும் எந்திரிச்சு நடக்க முடியாது, படுத்து கிடக்குறான். சரி, இவனை நினைச்சுக்குவோம். 38 வருஷமா கிடந்தானே ஒருத்தன். அவன் எப்போதுமே மனசுல நினைக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், நான் போறதுக்கு முன்னால இன்னொருத்தன் போய் இறங்கிடுறான் தண்ணியில, அந்த குளத்துல, அந்த பெதஸ்தா குளத்துல. நான் போய் குணமாகறதுக்கு முன்னால அவன் போய் இறங்கிடுறான். நான் குணமாகணும்னு நினைக்கிறேன், ஆனா எழும்பி போய் இறங்குறதுக்கு பலன் எனக்கு இல்லை. யாராவது என்னை தள்ளி விடுவான்னு பார்த்தா ஒருத்தனும் நம்மளை தள்ளுற மாதிரி இல்லை, நம்மளை தள்ளி விட்டு அவன் போய் விழுந்துடுறான். இப்படியே காலமெல்லாம் சிந்திக்கிற மாதிரி ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை, நான் எப்படியோ நினைக்கிறேன், எப்படியோ வாழணும்னு விரும்புறேன், நான் பலப்படணும்னு விரும்புறேன், நான் பெரிய காரியம் செய்யணும்னு ஆசைப்படுறேன், ஆனா என்னிடத்துல என்ன இல்லை? எல்லாவற்றையும் செய்யும் பலன் இல்லை. அல்லேலூயா. நீ பலன் இல்லாத கிறிஸ்தவனாய் இருந்தா, பலன் இல்லாத ஒரு கிறிஸ்தவனாய் இருந்தா, பலன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் உன்னை கொண்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இந்த உலகத்துல நடக்க போறதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. அட படுத்துக்கொண்டே சாதிக்கிற பலனாயிலும் உனக்கு இருக்கணும், உட்கார்ந்து கொண்டு சாதிக்கிற பலனாகிலும் உனக்கு இருக்கணும், நின்று கொண்டு சாதிக்கிற பலனாகிலும் உனக்கு இருக்கணும், அல்லது ஓடி சாதிக்கிற பலன் வேணும், அல்லது உட்கார்ந்து சாதிக்கிற பலன் வேணும், நடந்து சாதிக்கிற பலனாகிலும் வேணும். ஒண்ணுமே இல்லைன்னா நீ வாழ்ந்த பிரயோஜனமே இல்லை. அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் இப்படிதான் இருக்கிறாங்க. கிறிஸ்தவ வாழ்க்கையில தேவையான பலன் இல்லை, எதையுமே செய்யக்கூடிய பலன் இல்லாதவர்களாக, பலவீனர்களாக, மெலிந்து போய், தளர்ந்து போய், அசைவில்லாதவர்களாக அப்படியே கிடக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. வாழலாம், ஏதோ ஒருத்தருடைய உதவி இருந்தாதான் வாழ முடியும். சாப்பிடலாம், யாரோ ஒருத்தர் கொடுத்தாதான் சாப்பிட முடியும். அள்ளி சாப்பிடறதுக்கு கூட பலன் இல்லை. துணி கட்டணும், யாரோ ஒருத்தர் துணியை கட்டி விட்டாதான் கட்டிக்க முடியும். ஆனாலும் முடியல, பலன் இல்லை, துணியை தாமே கட்டிக்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி நம்ம வாழ்க்கை சரீர பிரகாரமான வாழ்க்கை. அப்படி இருந்தா சரீரத்துக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. சரி, நமக்குள்ள இன்னொன்னு இருக்கு, ஆவியும் இருக்கு, ஆத்மாவும் இருக்கு. ஆவியிலையும் பலன் வேண்டும், ஆத்மாவிலும் பலன் வேண்டும், சரீரத்திலும் பலன் வேண்டும். ஆக இந்த மூன்றையும் ஒருங்கிணைத்த செய்தி தான் இந்த செய்தி. பவுல் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அல்லேலூயா. உங்களுக்கு இந்த பலன் உண்டா?
இப்போ உங்களால சொல்ல முடியுமா, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படின்னு சொல்ல முடியுமா? அல்லேலூயா. இப்ப நான் சொல்ல போற 7 காரியத்துல ஒரு காரியத்தை செய்யக்கூடிய உங்களுக்கு பலன் இருக்குமானா சந்தோஷமான விஷயம்தான். அல்லேலூயா. ஒரு காரியத்தை செய்யக்கூடிய பலன் இருக்குமானாலும் ரொம்ப சந்தோஷம்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா.